டாடா மோட்டார்ஸின் B S six Phase two கனரக வாகனங்கள் பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்டுள்ளன. அது வாகனத்தை மேலும் பாதுகாப்பானதாக மாற்றுகிறது. அதில் ஒரு சிறப்பம்சம்தான் ரிவர்ஸ் வியூ கேமரா. வாகனத்தை பின்னோக்கி செலுத்துவது டென்ஷனான அபாயம் நிறைந்த வேலையாகும். ஏனெனில் சிறிய கவனக்குறைவால் கூட விபத்து ஏற்பட வாய்ப்புள்ளது. அனுபவம் வாய்ந்த ஓட்டுநர்கள் கூட சில நேரங்களில் வாகனங்களை பின்னோக்கி செலுத்தும் போது ஹெல்பர் உதவியை நாடுகிறார்கள். ரிவர்ஸ் வியூ கேமரா வாகனங்களை ரிவர்ஸ் மற்றும் பார்க்கிங் செய்வதற்கு உதவுகிறது. வாகனத்தை ரிவர்ஸ் கியரில் போடும்போது ரிவர்ஸ் வியூ கேமரா தானாகவே செயல்படும். வாகனத்தின் பின்னே உள்ள காட்சி டேஷ்போர்டில் உள்ள டிஸ்பிளேவில் தெரியும். டிஸ்பிளேவில் சிவப்பு, மஞ்சள் மற்றும் பச்சை வண்ணங்களின் கிரிட் மூலம் ஓட்டுநர் பின்னால் உள்ள வாகனத்தின் தூரத்தை தெரிந்து கொள்ளலாம். அதாவது வாகனத்தை ரிவர்ஸ் அல்லது பார்க்கிங் செய்வது இப்போது மேலும் எளிதானதாக மற்றும் பாதுகாப்பானதாக ஆகிறது. இப்போது டாடா மோட்டார்ஸின் B S six Phase two கனரக வாகனங்களுடன் நமது தொழிலாகும் மேலும் பாதுகாப்பாக. டாடா ட்ரக்ஸ், தேசத்தின் ட்ரக்ஸ்.